முன்னாடி பாரு கொல்லி நிக்கிறேன் நானு.
ஏய்
என்ன அசிங்கமா நினைக்க மாட்டாவோ?
அப்பாவி
என்ன சேமியா பாத்துருங்க நீ.
சேவை கலர் தரவா உனக்கு?
ஐயா என்ன?
வாடா இங்கே. பனி எப்படி போட்டு வச்சோம்? ஒழுங்கா போட்டு வச்சோம். எப்படி போட்டு
ஏய், அது அப்பப்ப ஸ்டைல் ஸ்டைலா மாத்தி போடுவாங்க. அம்மனேரி
ஸ்டைல் ஸ்டைல மாத்தி வாடா இங்கே.
என்ன என்னங்க?
டேய், அவர் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்?
ஏய்,
அவருடைய பேர் என்ன? விளக்கமா கேட்டு விளக்கமா சொல்றேன்.
சீக்கிரமா கேட்டு சீக்கிரமா சொல்றேன்.
அப்படியா?
வர மயிறு
டேய், ஒரு புறமாக இரு.
கேட்டுன்னு வரேன் போ.
ஆகட்டும்.
ஏய்
ஐயா
உனக்கு வாயே எங்க பெருசுக்குதா?
இருக்குது.
மூக்கு உடம்பு எங்க பெருசு இருக்குமோ?
என்ன கேட்டேன்?
ஒண்ணு கேட்கல, ஒண்ணு கேட்கல.
என்ன கேட்டேன்? என்ன கேட்டேன்? ஏய், என்னடா கேட்டேன்?
ஐயோ கேட்கல, எப்படியா உண்டு?
யார கேக்குறது?
அம்மா உதறி அடிக்கிறாயம்மா. சரி வா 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 வா.
சனி பிடிச்சவனே.
I black baby,
யா யாரா black baby?
what உசுர்ல name?
ஏய், what is your name?
Yeah, you name please tell me.
அப்படியா?
Yeah. Oh ah
ஏங்க என் பேரு கேட்டு நீங்கள் இருவரும் என்ன பண்ண போறீங்க?
ஓ மாரியாத்தா கோயிலுக்கு தேங்காய் உடைக்க போறோமா?
என்ன பண்ண போறீங்க? அப்படியா? ஏங்க நான் வந்து விளக்கேத்துறேங்க.
ஓ ஐயோ, உனக்கு விளக்கு ஏத்த தெரியாது, உனக்கு சாமி கும்பிட தெரியாது.
தெரியாது தெரியாது.
நீ சாமி கும்பிட்டா தேங்காய் உடச்சி தண்ணி வெளியே ஊத்தி போடுவேன்.
கும்பிட்டேன், வெளியே ஊத்திடுவேன்.
சாமி கும்பிட்டா நான் கும்பிட்டா தேங்காய் உடச்சி தண்ணி உள்ள ஊத்துவேன்.
கும்பிட்டேன். யாரையும் கட்ட முண்டம் தண்ணி எல்லாம் உள்ளத்தான் ஊத்துவாங்க, வெளியே ஊத்துவாங்க.
ஏய் என்ன அங்கன பார்வை?
எங்கடா பாரு போது?
ஏய் ஒருத்த பேர் சொல்றிய?
என்னடா டேய், என் பேரு கேட்டு நீங்கள் இருவரும் என்ன பண்ண போறீங்கடா?
ஆ ஆ ஆ ஆ வெங்காயம் வெட்ட போறாங்க.
அப்படியா?
ஏய் பேர் சொல்றியா?
ஐயா ஒரு தனி
ஓ ஏய் பெல்லை எத்தனாது பெல்லா கொஞ்சம் மூக்குறா நக்கிக்கிறோம்.
தனிய ஒரு தனி. ஏய் ஐயா, இடு பேரும் நந்தினிங்க.
ஓ உன்னுடைய பேர் தான் நந்தினி.
நந்தினி, விஜயபுரி நாடு.
எந்த நாட்டை சேர்ந்தவள்? அதாவது என்னுடைய நாடு.
ஆமா, ஏழ்மையான குடும்பங்க.
எந்த இனத்தை சேர்ந்தவள்? அதான் சேர் நாத்து அடிக்குது பழுக்கு தூரம் இல்லை. உன்னுடைய இனமோ ஏழ்மையான குடும்பம். உங்களுடைய அண்ணன் பிறந்துக்கிறாங்களா?
என் கூட பிறந்த அண்ணன் இருக்கிறேன், அவன் பேரும் ராஜா.
ஆ ஆ ஓஹோ ஏம்மா ஒண்ணுங்கிற அடிக்கிற மாதிரி இருப்பானா, அடி வாங்கி போற மாதிரி இருப்பானா?
என்னடா அடிக்கிற மாதிரி இருப்பாரு.
வெள்ள வந்து பழுது பெல்லா கிளம்புற உள்ள கொள்ள போலாம்.
டேய், எதற்காக?
ஏய் அவளுக்கு ஒரு அண்ணங்கிறானா வாடா.
டேய், அவன் இருக்கிற ஓரமா தள்ளுறா அவன.
அடா பாவி, அவன் ஆம்பளையாண்டா வாடா.
ஏய் டேய், அப்புறம் நம்ம யாரு?
நம்ம தான் ஆபரேஷன் பண்ணிட்டுமே.
டேய், இதெல்லாம் வெளி சொல்லடா பாவி.
பூ எடுத்து வச்சுக்கலாம், பொட்டு எடுத்து வச்சுக்கலாம், மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுக்கலாம்.
ஏய் டேய், காஞ்சனா 3.
காஞ்சனா விரி அவ பேர் எனக்கு தெரியும்.
என்ன பேரு? என்ன பேரு?
நான் என்னத்துக்குடா நாய் ஆளுகால அஞ்சு நடப்ப சொல்ல மாட்டாங்க.
என்ன பேரு? என்ன பேரு? கேட்டு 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 கேட்டு.
மூஞ்சி ஏந்தி வச்சுக்கிறான் பாரு கடவுள் உனக்கு. ஏ எப்படியா ஒரே பீக் அவ்வளோ அடிக்கிறா, தூரம் வராதுடா.
டேய், ஏமால ஏ சரகத்தியா?
அவ பேர் எனக்கு தெரியும்.
என்ன சொல்லு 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 சொல்லு.
தயவு செய்து சொல்ற பலால அடிச்சு விடுங்க. நான் ஓரமா நில்லு.
போதுமா?
இப்ப கேளு.
அவ பேர் என்ன?
பேர் சொல்ல.
அவ பேர்
அப்புறம் பேர் தான் வருது அவனுக்கு. பேருடா.
டேய், அவருடைய பெயர் என்ன?
ஓ அப்படி சொல்லு. அவ பேர் என்ன தெரியுமா?
என்ன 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 சொல்றா?
பாரு, ஒரு நேரம் தான் சொல்லுவான், அப்புறம் அடிச்சு போனா கேட்கக்கூடாது.
நாய்க்கு உள்ள அலையிறான் பாரு, நாய் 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 அலையிறான் பாரு, நாய்க்கு அலையிறான் மாரி.
எங்க எஜமான வந்துட்டு நீ வந்துட்டுறா.
டேய் என்னடா
ரொம்ப ரதற்காத
கொஞ்சம் பாட்டு கூட சொல்லலாம் பலனை.
மச்சானுக்கு நாளைக்கு காலைல தான் சட்னிக்கு டெண்டர் எடுத்துக்கிறோம்.
டேய், சட்னி ரெடி ஆகுது.
ஆ ஐயா, அவ பேர் என்ன தெரியுமா?
அவ சாப்பிடு. என்னடா என்ன?
அவ பேர் என்ன கேட்டுன்னு வர இரு. பேர் என்ன சொன்ன?
ஏங்க என்னுடைய பெயரை கேக்குறீங்க?
ஓ ஆ ஓ ஆ ஆ ஆ என்னடா வா?
ஏங்க என்னுடைய பெயர் தான், என்னுடைய பெயர் தான், என்னுடைய பெயர் தான், என்னுடைய பெயர் தான், என்னுடைய பெயர் தான்.
ஆ பேரே அதானா?
அதாங்க. ஆமா.
பேரை கேளாம்.
டேய்
என்னங்க தூரம் நின்று கேளு.
அழகு, பேர் என்ன?
ஓ என்னங்க?
பேர் என்னடா?
என்னுடைய பேரா?
பேரு.
என்னுடைய பேரா? என்னுடைய பேரா? என்னுடைய பேரா? அதாங்க.
டேய், அதெல்லாம் ஒரு பேர் இருக்காது, உண்மையான பேர் கேட்டு வாடா.
ஏய், உண்மையான பேர் சொல்லு.
ஏங்க என்னுடைய பெயரா கேக்குறீங்க?
ஓ தூங்காத மூத்திரம் நாத்த அடிக்குது.
அப்படியே தெரியுது. கறி மூஞ்சி வான தீச்சிருவ மூஞ்சி வான என்கிட்ட வச்சுக்காதே,
ஓய்சிக்காத விடிய. ஐயோ ஐயோ, மொத்த சொமா கூத்தா கூட உன்னை அவனு வச்சுக்க மாட்டான்.
உன்னை யானை வச்சுக்க மாட்டேன்டா. டேய் மான வெண்டைக்க போற மாதிரி புட்டி எடுத்துருவேன்.
ஓ புட்டுக்கிட்டு எங்கன்னா கீ போட்டு போற கோயம்பேடுக்கு லோடு ஏத்து.
ஏண்டா
ஏய் பேர் சொல்றியா? ஆ
டேய் என்னுடைய பெயரை கேட்கிறேன். ஏண்டா என்னுடைய பெயர் தான், என்னுடைய பெயர் தான், என்னுடைய பெயர் தான், என்னுடைய பெயர் தான், என்னுடைய பெயர் தான்.
ஆ ஏ பெல்லா நீ உள்ள போடா. ஆ ஆ ஆ ஏ எனக்கு லீவே வேணாண்டா,
ஏய்
இதே கதை தினமும் பாடுங்கடா. ஏய் படியா மச்சான் கோபாலா.
டேய், என்னடா உடைய எஜமான பேரை மாத்திட்டடா.
ஐயா அந்த பொண்ணு பேரை கேட்டேன், பயங்கரமான பேருங்க.
கேட்டியா? ஏய் அப்படியா?
இப்ப நீ அங்கிருந்து வருவ, இப்ப நான் தான் அந்த பொண்ணு, நீ தான் நானு.
ஏய் பொண்ணு நானு.
பேரை கேட்க வருவ, நான் சொல்லுவேன்.
அப்படியா? ஆகட்டும், வரட்டுமா? அழகு
இன்னும் ரெடி ஆகல, இருறா. ரெடி ஆகத்தாவல?
அழகு,
இன்னும் ரெடி ஆகணும் கூட சொன்னா மூஞ்சி போற கேவி சூத்த அடங்குது அவனுக்கு.
அடி பெண்ணு பெண்ணு
சூத்து வாழ ஏத்துறா, நீ பேசாத அப்படியா?
பின்னி பின்னி உட பண்ணி.
செல்லம்
ஐயோ பாயும் கடவுளு கூட கண்ணு இல்லையா? இவனுக்கு லாஞ்சு வாடி குத்துக்கிறாங்க. இந்த பப்புனு வாசக்கார பையன் என்ன பாவம் பண்ண
டேய் சனினே
வந்தாயு.
செல்லம் வரட்டுமா?
ஆ வாங்க.
உன் பேர் என்ன?
என்னங்க என்னுடைய பேரு?
பேர் என்ன? உன்னுடைய பேரு பேரு?
என்னுடைய பேரு
ஏய்,
ஒட்டி போட்டுக்குதுமா.
அதான் ஒரு பேர் இருக்காது, உண்மையான பேர் கேட்டு வர.
ஏய் பேர் சொல்றி.
ஏங்க என்னுடைய பெயர் தான் நந்தினி.
ஓ அவளுடைய பேர் தான் நந்தினி.
நந்தினி.
ஆ
டேய், ஒரு பெண்ணை பார்த்து காதல் எப்படி செய்ய தெரியும்?
ஏண்டா தூரம் நின்னு பேசுற, உனக்கு வராதடா.
வராதுடா.
பொட்டை பழகுதாங்க கிட்ட வந்து
சனியா சனியா.
டேய்,
சொல்லுங்க.
ஆ
கால் சொல்லி குருடி, காதல் சொல்லி குடி.
கால் சொல்லி கொடுவா. ஏய், எங்க ஐயா காதல் வைக்க போறாரு.
ஏய், காதல் வைக்குது எத்துமே இருந்தாலும் மூக்கில் வைடா.
ஆ ஆ அந்த மூக்குல தான் 2 கிலோ சளி ஒழுங்கு கிடக்குது.
தனியா சீ ஓடு.
வேணும்னா சிந்தி வாயில வச்சுக்கோ.
நீ வச்சுக்க வாயில், எனக்கு வேணாம்.
ஏய், காதலிக்க போறாரு.
ஏண்டா அறிவு, காதல் எப்படி இருக்குண்டா?
ஓ, எங்க அம்மா நீட்டா இருக்கும்.
ஐயோ, நீட்டா இருக்கா, நீட்டா இருக்கா?
போயிருக்கியா பால? ஏய், காதல் தெரியுமா தெரியாதா? ஏய், காதல் தெரியுமா தெரியாதா?
என்னடா எனக்கு தெரியாதுடா, சொல்லிக்கிறடா.
நான் சொல்லி கொடுக்குறேன் பாரு. ஏம்மா, காதல்னா எப்படி தெரியுமா?
என்னடா எப்படிடா தொலைஞ்சிச்சுடா?
உந்து செருப்பு தொலைஞ்சு போச்சு, நீ செருப்பு எடுக்க போற.
செருப்பிடிக்க போறேன்.
உந்து செருப்பு சைஸ்னா உன் பேரை கேட்கல, செருப்பு சைஸ் கேட்கறேன்.
9 சனியே நான் செருப்பு
ஓ, செருப்பு சைஸ் அதானா?
9ல உன் வாழ்க்கை 9 தான் முடியுது.
எல்லாமே அதில் தான் முடியுது பழுகுது. சரி விடு, செருப்பு சைஸ் 9.
9ல 6 நம்பர் கொடுத்துட்டேன்.
கடைக்காரன் தெரியாம 6ஆம் நம்பர் கொடுத்துட்டான். மொத அது கால் உள்ள விட்றேன், செருப்பு உள்ள.
காலை விடுறேன்.
ஆ, செருப்பு உள்ள விட்றேன்.
ஆமா டி சும்மா டைட்டா போண்டா.
எப்படி போவோம்? ஓ, உன் அம்மால அப்படியே டைட்டா போவோம்.
யாரங்க அம்மால லூசா இருக்குண்ட, எனக்கு புரியவே இல்லை சொல்லிட்டேன்.
ஒரு 4 முறை போட்டாடே. அதான் என் அம்மா காதல். ஏதோ எனக்கு தெரிஞ்ச காதல் உங்கள்கிட்ட சொன்னேன். எங்க அம்மாட்ட சொல்லிட்டு வர ஒரு மாதிரி, ஏன் சாமான், ஏன் சாமான், ஏன் சாமான்.
சூத்துக்கு அந்த
அழகு ஒரு எஜமான ஆலோசனை பத்திரமா.
ஐயோ, எஜமான் கோபுரத்து வாய் தவறி வந்துச்சு.
அப்படியா சொல்லிட்டு டேய் தெரியாது சொல்லி சொல்லி உங்க சொன்னேன்.
அவளுக்கு காதல் சொல்லிட்டேன். உனக்கு காதல் தெரியுமா? ஓ, காதல் கா ஆ ஆ அம்மாச்சிக்கு சோறு படை கிளம்பிட்டாங்க, ஆகாய் கொண்டு வரான் இப்போ.
கா கா கா.
ஏய், காதலுக்கு தெரியுமா தெரியாதா?
டேய், காதல் என்ற வார்த்தை வெக்கத்தில் வரவில்லையடா.
இப்போ நான் வந்து காதல் சொல்லி தர போறேன்.
சொல்லித்தர பாரு, சொல்லித்தர ஒரு வாத்தியார்.
நான் யாரு? நான் தான் வாதியாரு.
ஆமா,
இது மாரி முன்ச்சு போடாதான்னு சொல்லிக்கிறேன். போ. அதாவது முட்டுற கோய்க்கு தான் சூத்து வலி என்னன்னு தெரியும்.
அதுல உண்மைதான்.
இப்போ தெரிய போகுது போ.
யார் எனக்கு?
எம்ம அடி நான் வாங்கிக்கிறேன்.
ஏய் வாத்தியார்.
இப்போ நான் யாரு? வாதியார். வாதியார்கிட்ட எப்படி பேசணும்? உங்க அம்மால வாதியார்கிட்ட எப்படி பேசணும்?
போடுறான் அந்த ஆளு, செத்து போனான் அந்த ஆளு அவன்.
ஏந்திரு. வாதியார்கிட்ட எப்படி பேசணும்?
ஐயா.
ஏன் உக்காந்து பேசுவா? ஒரே யாருக்கு இறக்கிடுவேன்.
ஏய்
ஓ ஏயா ஏன்றா ஏன்றா வாதியார போய் ஏன்றா. ஏந்திரு ஏந்திரு. அம்மால இதுக்கப்புறம் தான் இருக்குது உனக்கு வாடா. இப்போ நான் வந்து வாதியார், நீ மாணவன்.
வாத்தியார், மாணவன்.
காதல் நான் சொல்லிக் கொடுக்க போறேன்.
ஏய் அப்படி பிடிச்சிற கப்புனி
அப்படியே நீ பிடிச்சிக்கிற. இரு வரேன். Once more please tell me your name.
Nandini.
Nandini.
ஆ என்னங்க
கண்ணே நந்தினி. வாவ், இந்த இரும்பு துகள்கள் அந்த காந்த துகளை ஈர்க்கின்றது. நல்லா தாங்கிட்டேன்.
நல்லா இருக்குதா?
ஆனா உந்து நல்லா இருக்காது, ஆன்ஸ் நாத்தடிக்கும்.
யார் நான்?
ஐயா பாத்தியா எப்படி சொல்லி தந்தனா?
போகட்டுமா?
இப்ப நீ போ.
டேய், அவளுக்கு பேர் என்ன?
நந்தினி.
நந்தினி.
ஆ போ.
போகட்டுமா? போகட்டுமா? கண்ணு நந்தினி.
மாலை சாப்பிடா சாப்பிட. என்னப்பா என்னப்பா தொடக்கிறா?
பாவி வலிக்கின்றதுடா.
ஓ உங்க அம்மா தான் 10 மாசம் கஷ்டப்பட்டு சுக்கு துண்ணு முக்கி பெத்தா.
ஏய்,
எங்க அம்மா நான் ஜெயிச்சு பேச மானார புடிக்கிறேன்.
யாருக்கு என்ன தெரியும்?
நான் சொல்றது ஃபர்ஸ்ட் கேட்டியா? அதுக்குள்ளே மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரு கடவுள்.
டேய் டேய் டேய், என்ன சொல்லுற?
உன்னெல்லாம் கருவுலே கழிச்சிருவா உன்னை.
யார் என்ன?
விட்டது தப்பா போச்சு. அப்படி போடாதுடா. ஒரு பொண்ணுகிட்ட நேக்கா லவ் பண்ண போனா ஒரு காதல் இடத்துல பொறுமையா அப்படி ஸ்டைலா போனோம்.
அப்படியா? அப்படியா?
நான் உன் பெல்லி மூங்கி
ஐயோ டேய், இன்னொரு முறை சொல்லி விடுறா, சொல்லி விடுறா.
அப்படியே ஓடுவாங்க. இப்ப சொல்ல தர மாதிரி கண்ணே நந்தினி
என்னங்க?
முறப்பு நாத்த அடிக்குது. ஏய் இப்ப போ.
போகட்டுமா போகட்டுமா?
ஆ போ.
கண்ணே நந்தினி,
அம்மா சாவுடா. அப்புறம் என்ன நமக்கு பைத்தியம்.
கண்ணே நந்தினி, என்னை வா.
என்ன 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 உள்ள கெத்து போறியா எங்கண்ணா?
நேத்த என்ன எனக்கு வேணும், நீதான் வேணும்.
என்னைய என்ன கேட்டியே? வேணும் ரொம்ப.
எண்ணெய் வேணாம், அவருக்கு புண்ணாக்கு தான் துண்ணுவாரு.
மொத்தம் வாங்கி போற சாப்பிடுறேன்.
ஐயா, யாரையா நீங்கள் என்னை எதற்காக வழிமுடிக்க வேண்டும்?
மயிர புடுங்க வந்துங்கிறாரு அவரு.
வந்து கரண முதல்ல சொல்லுங்க.
நான் மங்களபுரி நாட்டு தளபதியார். உள்ள போனா நல்லது.
இப்ப நான் பொட்டிக்காரு மேல கை வைக்க கூடாது.
பொட்டியாரா?
அம்மா பொட்டியில உக்காந்தா பொட்டிக்காரு.
உண்மையாவா? பொட்டியார்
ஆமா,
இங்க உக்காந்தா
இங்க உட்காந்தப்போ.
மோளைக்காரு, தாளைக்காரு.
கீழே உக்காந்தா வரத்தும் பையா.
அடி
நந்தினி, உன்னை பார்த்தவுடன், உன்னை பார்த்தவுடன் உன் மீது காதல் பிறந்து விட்டது.
பார்த்தவுடன் பார்த்தவுடன் காதல் வந்து விட்டதா?
ஆமா.
அது கட்ட மூடா காதல் ஒரு கேட வந்து வழி பார்த்து ஓடிட்டு போடா.
ஏன்டா மூடா காதுல ஒரு கேடா சூத்த முன்னு உள்ள போடா.
செல்லம். ஏய், உன்னை யாரும்
நான் பொட்டிக்காரு இப்போ எடுத்து பேச எடுத்து கொடுக்குறோம் நான்.
பொட்டிக்காரி
தரேன் இன்னுமா பேசுங்கடா,
இன்னும் தான்டா, இன்னும் தான்.
இன்னுமா பேசுங்கடா. நீ வெடி வெடி பேசினா கூட அவன் வேலை போறது கிடையாது.
ஏய்,
அது ஆயில் காயில் போன மோட்டரு ஆயில் ஓய்வு கிடக்கும்.
யார் எனக்கு?
தாத்தாவெல்லாம் வேஷம் கொடுத்துட்டு ஆயில் நடக்கிறாங்கடா.
டேய், நீ நான் வருடா, நீ ஆட்டப்பா.
செத்து போடு, வராதுலாம் வராது.
நந்தினி, உன்னை பார்த்தவுடன் எப்படி இருக்கின்றது?
என்ன பார்த்தவுடன் எப்படி இருக்குது?
வாலிபத்தை கிளத்தட்டி உன் அழகு, வாசனை பூத்தட்டி பண்ண கனவு, கண்ணுக்குள் மிதந்தது இருந்த நிலவு, காணவில்லை இப்போது இந்த மனது. சொல்லாத சொல்ல நூறு கதைகள் சொல்லும் உறவு, சூடாக ஆனத்தட்டி காதல் இரவு, காத்திருக்கும் சீதைக்கெல்லாம் ராவன் கிடைப்பதில்லை, ராவனுக்கோ சீதை என்று பிரம்மன் இல்லை.
உறவு காதல் இரவு ராமன் கிடைப்பதில்லை, பிரம்மன் எழுதவில்லை.
நான் இருவரும், நான் இருவரும் தோடுப்பட்ட கொள்ள யாருக்கும் தடையில்லை.
இருவரும் இருவரும்
That's all. Lift to lift and kiss. Tamil வார்த்தை போலாம்.
கொடுக்க முடியாது, முடியாது, முடியவே முடியாதுடா.
முடியாதா?
உன்னை கட்டி இந்த மொத்தம் கொடுக்க முடியாது, இது கொடுக்க முடியாது.
ஏய்,
நீங்கள் யார்? என் நாட்டு தளபதியார்.
ஆமாம்,
நான் யார்? ஒரு ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்தவள். உனக்கும் எனக்கும் ஏணி வத்தல எட்ட கூட எட்டாது.
சலாம். சம்மதம் என்ற ஒரே ஒரு வார்த்தை சொல்.
சொல்.
இந்த கோட்டைக்கே மகாராணி நீ தாண்டி.
அப்படியா ஐயா?
ஆமா.
ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும்.
நினைக்க வேண்டும்.
இப்படி தாரமாக நினைக்கவே கூடாதுங்க.
இங்கிருக்கும் பெண்கள் அனைவரும் தாயக சகோதரியாக பார்த்தால் எனக்கென்று மனைவியாக வருவாள் யாரடி?
உனக்கென்று ஒரு பெண் பிறந்திருப்பாள். நீங்கள் அவனையே திருமணம் செய்து கொள்ளுடா. மூக்கு
மூக்கா சகா, உடைய மாமனுக்கு மூக்கதனி அழகு.
யாருக்கு யார் மாமா?
ஏய், உன்னுடைய யாரு டாபர்னுங்கிறா?
நான் மாமா டாபர் மாமாவா?
உன்னுடைய கயிற்றுல தாலி கட்ட ஒரு உனக்கு இருக்கும்.
ஐச்சி ஓடு.
யார்?
உன்னை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்கல.
ஏய்
உன்னை கட்டி எடுத்து மொத்தம் கொடுக்க முடியாது, எதுவும் கொடுக்க முடியாது.
ஏய் ஏய், ஒரு முறை பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்கும்.
என்ன
கட்டளை ஒரு முத்தண்டி.
சத்தியமா சொல்றேன், உன்னை.
ஏய்.